அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீ கற்குவேல் அய்யனார் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. திருச்செந்தூரில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காயாமொழி என்ற ஊரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் குதிரைமொழி தேரிக்குடியிருப்பு கிராமத்தில் அமைந்துள்ளது திருக்கோயில். இக்கோயிலின் தல வரலாறை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அருள்மிகு ஸ்ரீ கற்குவேல் அய்யனார் கோவிலோட தல வரலாறு பகுதி 2. நம்ம கற்குவேல் அய்யனார் கோவிலில் கள்ளர்வெட்டின் போது படிக்கப்படும் வில்லுப்பாட்டில் வரும் ஐவராஜா கதை. நம்ம கோவிலில் எப்பொழுதும் முதல் பூஜை ஐவராஜா பூஜையுடன் தொடங்கப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் மதுரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த ஐவராஜா மன்னர்கள் மாலையம்மனின் புதல்வர்கள் குலசேகர பாண்டியன் எனும் மன்னர் ராசா, முத்தும் பெருமாள், முகிலன் பெருமாள், முடிசூடும் பெருமாள், பாண்டிய பெருமாள் ஆகியோர்கள் ஆவார்கள். பெரும் புகழுடன் குறையாத செல்வத்துடனும் மக்கள் மனம் மகிழ குலசேகர மன்னன் ஐவராஜா நல்லாட்சி புரிந்து வந்தார். கன்னடியன் கோட்டைக்கு வந்து சேர்ந்த மன்னர் ஐவராஜா உடலை கண்டு அதிர்ச்சி அடைந்த இளவரசி கண்ணீரும் வேதனையுமாய் குலசேகரனோடு உடன்கட்டை ஏறினாள் என்பதை பதிவு 1ல் பார்த்தோம். ஐவராஜா சாமியானது எப்படி, அதை இந்த பதிவில் பார்ப்போம். குலசேகர மன்னரும் கன்னட இளவரசியும் அவரது சகோதரர்களும் மாலையம்மனும் விண்ணுலகம் சென்றனர். அங்கே அவர்களின் ஆயுள் கணக்கை பார்த்த சித்திரகுப்த நாயனார் யமதர்மராஜாவிடம் இவர்களுக்கு முற்பிறவி மனித பிறவி, பிற்பிறவி தெய்வ பிறவி என்று கூறினார். யமதர்மராஜாவும் அவர்களை சிவனிடம் அழைத்து சென்றார். சிவபெருமானும் அவர்களை வாழ்த்தி, ஐவராஜாவே, நீ பூலோகம் சென்று மக்களை காத்து நில். உனக்கு கொல்ல வரம், வெல்ல வரம், குழந்தை பாக்கியம் அருள வரம், சோதனை தீர்க்கும் வரம், வேதனை மாற்ற வரம், சகல செல்வமும் அருள வரம் என பல வரம் அளித்து பூலோகத்தில் அவர்களை நாடி வரும் மக்களுக்கு அருளாசி அளிக்க வேண்டும் என பூலோகம் அனுப்பி வைத்தார். அந்த கன்னட இளவரசியும் இப்பவும் வடுக நாச்சியார் அம்மனாக பல இடங்களில் வழிபடப்படுகிறார்கள். பூலோகத்தில் அவர்கள் வந்து இறங்கிய இடம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஹரிஹரபுத்திரன் மணிகண்டன் ஆதி முதல் தெய்வம் பூதங்களின் தலைவன் அட்டதிக்கு பலகர்களின் அதிபதி அயன் பந்தி சேனைகளின் அரசன் காரையார் சொரிமுத்தையனார் கோவில். சொரிமுத்தையனாரிடம் ஐவராஜாவும் மாலையம்மனும் சிவபெருமான் கூறிய வார்த்தையை கூறி தங்களுக்கும் ஐயன் அருகே இடம் வேண்டும் என கேட்டனர். ஐயன் நீங்க இருக்க வேண்டிய இடம் வேறு என கூறி ஒரு நாழி நிறைய வித்துக்களை கொடுத்து, இந்த வித்துக்கள் எந்த இடத்தில் விதைத்த அன்றே முளைக்கிறதோ அங்கே நிலையம் போட்டுக்கொள்ளுங்கள் என்றார். ஐவராஜாவும் பெற்றுக்கொண்டார். ஐயனின் பரிவார தெய்வங்களாகிய சங்கிலி பூதம், முன்னடியான், பட்டவராயன், தளவாய்மாடன், சுடலைமாடன் போன்ற 21 பந்தி சேனைகளையும் உனக்கு துணையாக அனுப்புகிறேன் என்று ஐயன் கூற, பரிவார தெய்வங்களோ ஐயனிடம், ஐயனே, எங்கள் கண்கள் எப்பொழுதும் ஐயனை தரிசித்தபடியே இருக்க வேண்டும். பகவானே, நாங்கள் இருக்கும் இடத்தில் உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நீங்களும் எங்க கூட வர வேண்டும் என கூறினார்கள். ஐயனாரும் நீங்க முன்னாடி போங்க, நான் உங்களுடனே வருவேன் என்றார். ஐவராஜாவும் பரிவார தெய்வங்களும் பேச்சிப்பாறை வருகிறார்கள். அங்கு வித்து, அதாவது விதை போட்டு பார்க்கிறார்கள், முளைக்கவில்லை. அங்கு அருள்பாலிக்கும் ஐயனாரின் தாயான பேச்சியம்மனும் அவர்கள் கூட வருகிறார். அங்கிருந்து ஒவ்வொரு இடமாக செல்கிறார்கள். வித்து எங்கேயும் முளைக்கவில்லை. ஐயனாரின் இன்னொரு வடிவமான வள்ளியூரில் தென்கரை மகாராஜா கோவிலில் இருந்து வன்னிய ராஜாவும் அவரது சகோதரர்கள் தங்கை வன்னிச்சியும் ஐயனுக்கு பரிவார தெய்வங்களாக வருகிறார்கள். இப்பொழுது கற்குவேல் அய்யனார் கோயில் இருக்கும் பகுதி செல்வ செழிப்புடன் இயற்கை வளமுடன் இருக்கிறது. இங்கே சிறிது ஓய்வெடுக்கிறார்கள். கண் அயர்ந்த நேரத்தில் கை தவறி நாழியில் இருந்து வித்து கீழே விழுகிறது. என்ன அதிசயம்! கண் விழித்து பார்த்தால் விழுந்த வித்துக்கள் அனைத்தும் முளைத்து விட்டன. அந்த இடம் அவர்களுக்கு பிடித்து போக ஐயனும் அங்கேயே ஐவராஜாவுடன் பரிவார தெய்வங்களுடன் இருக்கிறார்கள். அப்போது ஆடு மாடு என செல்வ செழிப்புடன் இருந்த அந்த பகுதியில் பரமன்குறிச்சியை சேர்ந்த அயன் கோனார் வழி சந்ததிகள் பால் தயிர் விற்க அந்த வழியாக வியாபாரத்திற்கு செல்வது வழக்கம். அப்படி போகும்போது இந்த இடத்திற்கு வந்தவுடன் கால் தடுக்கி அவர்கள் வைத்திருந்த பால் பானையும் தயிர் பானையும் கவிழ்ந்து விடுகிறது. இது என்ன சோதனை என வீட்டிற்கு வருகிறார்கள். மறுநாளும் இவ்வாறே கால் தடுக்கி பால் பானை கவிழ்கிறது. தினமும் அந்த இடத்தில் இப்படி ஆகிறது என கணவரை கூட்டிட்டு வந்து அந்த இடத்தை மண்வெட்டியால் நல்ல திருத்தி வழியை சரி செய்கிறார்கள். அப்படி இருந்தும் மறுநாளும் அதே இடத்தில் அதேபோல் பால் பானை கவிழ்கிறது. அந்த பெண்கள் அவரவர் கணவர்களிடம் வந்து கூறினார்கள். இதற்கு மேல் என்ன செய்ய என யோசித்தவுடன் அன்றைய பொழுது முடிந்தது. இரவு தூங்குகிறார்கள். நன்கு அயர்ந்து தூங்கியவரின் கனவில் அசரீரியாக கேட்டது ஒரு குரல். உன்னோட நான் இருக்கிறேன். நான் என்னுடைய பரிவாரங்களுடன் இந்த பகுதியில் இருக்கிறேன். எனக்கு கருவேல மரங்களின் நடுவில் நிலையம் போடு. என்னை நம்பி வருபவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று கூறியது. இறைவா ஐயனாரே, என் பிழைப்பு நடத்தவே கஷ்டமா இருக்கு. இதில் உனக்கு எப்படி பூஜை கொடுப்பது என்றார் அவர். நீ நிலையம் மட்டும் போடு, மற்றவை தானாக நடக்கும் என்றது அசரீரி. மறுநாளே அயன் கோனாரும் சிறியதாக பீடம் போட்டு வழிபட்டனர். கருவேல மரங்களுக்கு நடுவில் இருந்ததால் கருவேல ஐயனார் என மக்கள் வணங்கினார்கள். அந்த பகுதியிலிருந்து மக்கள் ஐயனை வணங்கிச் சென்றால் தொட்டது துலங்கியது. கருவேல ஐயனார் கோவில் வந்த பின்பு ஊருக்கு பஞ்சம் என்பதே இல்லை. கருவேல ஐயனார் என்பது மருவி கற்குவேல் ஐயனார் ஆயிற்று. கோவிலின் ஐயனுக்கு கொடையாக பொன்னும் பொருளும் குவிகிறது. ஐயனாருக்கு பங்குனி உத்திர நாளில் ஊர் மக்கள் சேர்ந்து வரி பிரித்து கொடை கொடுக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது ஊரின் செல்வ செழிப்பை அறிந்த கள்வன் ஒருவன் ஊரில் களவாட எண்ணினான். துடியாய் ஐயனார் காவல் காக்கும் பூமியில் அவரின் பரிவார தெய்வங்களை மீறி களவெடுக்க முடியுமா? முடியாது என அச்சம் கொண்டு கேரளாவில் மிகப்பெரிய மந்திரவாதி ஒருவனிடம் அந்த ஊரிலும் கோவிலிலும் ஏகப்பட்ட பொன்னும் பொருளும் இருக்கு. அதனை நாம் களவெடுக்க உனது உதவி தேவை என கூறினான் கள்வன். தெய்வங்களை கட்டிவிட்டு ஊருக்குள் திருட வேண்டும் என மந்திரவாதியிடம் கூறினான். ஒரு அமாவாசை நாளில் சாமியை மாந்திரிகம் மூலம் கட்டி கலயத்தில் அடைக்கின்றார்கள். கலயத்தை தாமிரபரணி ஆற்றில் எறிந்து விடுகிறார்கள். தளவாய் மாடனை கலயத்தில் அடக்க முடியவில்லை. தளவாய் மாடன் பூசாரியின் கனவில் தோன்றி தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு கலயம் ஒதுங்கி இருக்கு, அதில் நிறைய பொற்காசுகள் இருக்கு, அதை நீ எடுத்துக்கொள்ளுன்னு சொல்கிறார். ஏனெனில் ஐயனார் உத்தரவிட்டால்தான் கொள்ளையனை பிடிக்கலாம். ஐயனார்தான் கலயத்தில் உள்ளார் என்று சொன்னால் பூசாரி பயந்து விடுவார் என்று எண்ணி அவ்வாறு கூறினார். பூசாரியும் அவரது மருமகனும் கலயத்தை தேடி செல்கிறார்கள். அந்த மந்திரவாதி கலயத்தில் அடைபடாத தளவாய் மாடனால் ஆபத்து வரும் என பயந்து அவரை சுற்றி நால் பக்கமும் மந்திர கட்டு போட்டு சற்று ஓய்வு எடுக்க எண்ணி சுந்தரபாண்டி சாஸ்தா கோவில் அருகில் உள்ள ஒரு கல் சாத்திரத்தில் அயர்ந்து தூங்குகிறான். அப்பொழுது தளவாய் ஆகாய மார்க்கமாக ஒரு கல்லை அவன் தலையில் போட்டு கொன்றுவிடுகிறார். நால் பக்கமும் மந்திரக்கட்டு போட்டவன் ஆகாயத்தில் போட மறந்துவிட்டான். அதுதான் விதி. இங்கு கள்வன் சுதந்திரமாக களவெடுக்கிறான். அதுவே கள்ளர் வெட்டின் போது களவெடுத்தல் நிகழ்வாக வருகிறது. பூசாரியும் அவரது மருமகனும் தாமிரபரணி கரையில் கலயத்தை கண்டனர். சந்தோஷத்தில் கலயத்தை கையில் எடுத்து உடைக்கிறார்கள். உடைபடவில்லை. திரும்பவும் உடைக்கிறார்கள். கலயம் உடைபடவே இல்லை. மாமனுக்கு கை வலிக்க மருமகன் உடைக்க, மருமகனுக்கு கை வலிக்க மாமனார் உடைக்க, இப்படி மாறி மாறி உடைத்து பார்க்கிறார்கள். கள்ளர் வெட்டு அன்று மதியம் பாடப்படும் வில்லுக்கதையில் மாமன் சடைய மருமகன் உடைக்க, மருமகன் சடைய மாமன் உடைக்கன்னு வரும். ஒரு கட்டத்தில் கலயம் உடைபடுகிறது. அதிலிருக்கும் ஐயனும் பரிவார தெய்வங்களும் ஆக்ரோஷமாக வெளிவருகிறார்கள். ஐயனார் ஐயங்காட்சி படைகளிடம் ஊருக்குள் களவெடுக்கும் கள்ளனை உயிரோடு பிடித்து வர சொல்லி கட்டளையிடுகிறார். பரிவார தெய்வங்களும் ஆதாளி போட்டு செல்கின்றனர். ஐயங்காட்சி படைகளை கண்டு பயந்து கள்ளன் தப்பித்து ஓடுகிறான். கள்ளனை பிடித்து சங்கிலி போட்டு முன்னடி சாமியையும் பட்டவராயனும் கூட்டிட்டு வராங்க. ஐயனார் முன்னாடி நிறுத்துறாங்க. இது போன்ற தவறு இனி நடக்கக்கூடாது என கள்ளனை சிறை சேதம் செய்ய கட்டளையிடுகிறார் ஐயனார். காவல் தெய்வமான சுடலை மாடன் நான் கொல்கிறேன் என ஆவேசமாக சொல்கிறார். ஐயனாரோ, மகனே நீ கோபக்காரன், ஆவேசமானவன். நீ சென்றால் மக்கள் கூடும் இடத்தில் உயிர் சேதம் ஏற்பட்டு விடலாம். அதனால் உன்னை போல் வீரமும் அதே நேரம் பொறுமையும் நிறைந்த வன்னியராஜாவை கூப்பிடுங்க என்று சொல்கிறார். இந்த நிகழ்வுதான் இப்பொழுதும் கள்ளர் வெட்டின் போது ஐயனார் சந்நிதியிலிருந்து மேலதாளத்துடன் சென்று அழைத்த பின்புதான் வன்னியராஜா வருவார். வன்னியராஜா வருகிறார். ஐயனார் வன்னியராஜாவிடம் அரிவாளை கொடுத்து கள்ளனை சிறை சேதம் செய்து வா என உத்தரவிடுகிறார். வன்னியராஜா பேச்சி அம்மனிடமும் பெரியாண்டவரிடமும் ஆசி வாங்கி பின் கள்ளனை வதம் செய்ய செல்கிறார். கள்ளனை கோவிலின் மேற்புறம் சங்கிலி போட்டு கொண்டு போறாங்க. கள்ளன் தப்பிக்க முயல்கிறான். கட்டுக்காவல் தாண்டி ஓடுகிறான் கள்ளன். கள்ளனை விரட்டி சென்று அருவாளால் வெட்டி தலை தனி முண்டம் தனியாக செய்து விடுகிறார் வன்னியராஜா. ஐயனாரின் அரிவாளால் வெட்டப்பட்ட கள்வனின் ஆத்மா புனிதம் அடைகிறது. கள்ளனின் ரத்தம் விழுந்த இடம் புனிதமாக கருதப்படுகிறது. ஐயனார் கள்ளனின் ஆத்மாவிற்கு ஆசி வழங்கி இன்று முதல் கோவிலுக்குள் என்னை தரிசிக்க வருபவர்களுக்கு நீயும் தெய்வமாக நின்று ஆசி வழங்குவாய் என்றும் கோவிலுக்குள்ளே கள்ளனுக்கும் இடம் கொடுத்தார்.
கள்ளனை தரிசிக்கும் போது கள்ளனுக்கு நேர்ந்த கதையை நினைத்து நம் மனதில் உள்ள கள்ள எண்ணங்கள் நீங்கி நல்ல மனம் அடைய வேண்டி அவருக்கு ஐயனார் சந்நிதி கொடுத்து கள்ளசாமி ஆடிவர ஆசி அருளினார். அவரே கள்ளர்சாமி. இதுவே வருடா வருடம் கள்ளர் வெட்டு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கள்ள மனம் உள்ளவரும் கள்ளர் வெட்டு கண்டுவிட்டால் மனம் திருந்தி விடுவார்கள். ஐயனாரை பற்றி பல கட்டுக்கதைகள் இருந்தாலும் கற்குவேல் ஐயனார் திருக்கோயிலோட உண்மையான கதை இதுதான். இந்த தல வரலாற்றில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த கோவிலில் பாடப்படும் வில்லுப்பாட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கதை புரியும். இதுதான் இந்த கோவிலில் கார்த்திகை மாதம் முழுவதும் படிக்கும் வில்லுப்பாட்டு கதையிலும் சொல்லும் உண்மையான வரலாறு. இதற்கு ஆதாரமாக ஐவராஜா பரிவட்டம் கட்டி ஆடுவதும் கள்ளர் வெட்டுக்கு பயன்படுத்தும் அருவாளையும் இப்பொழுதும் பயன்படுத்தும் அருவாள் 300 ஆண்டுக்கு மேல் பயன்படுத்தப்பட்டது. இதுபோல் பயன்படுத்தப்பட்ட பழையதான பல அருவாள்கள் இருக்கின்றன. அவை காலம் கடந்து கள்ளர் வெட்டு வரலாற்றை கூறுகின்றது. பாசக்கயிறும் கள்ளர் வெட்டுக்கு அடுத்த நாள் செய்யும் படைப்பு பூஜையும் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்லும் நம்மில் பலருக்கு இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் தெரியவில்லை. ஐயனார் கோவில் வரலாற்றை தெரியாதோர் அறியும் வண்ணம் செய்வதே இந்த பதிவின் நோக்கம். வந்தோரையெல்லாம் வளமோடு வாழ வைப்பார் கற்குவேல் ஐயனார். இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய கதை இருக்குது. அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஐயனார் காவல் தெய்வம் மட்டும் இல்லை, நம்ம குலத்தையே காக்கிற தெய்வமும் இவர்தான். இந்த வருஷம் கள்ளர் வெட்டு திருவிழாவில் கலந்துக்க முடியாதவங்க இனி வரும் வருஷங்களில் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சுவாமியை வேண்டிப்போம். சுவாமியை நம்ம வேண்ட வேண்ட கண்டிப்பாக கற்குவேல் ஐயனார் அதுக்கு அருள் புரிவார். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. கற்குவேல் ஐயனாரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.